நாகை ஸ்ரீ லலிதாம்பிகா வித்யா மந்திர் பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் மழலை குழந்தைகளின் பாரம்பரிய கலை நிகழ்ச்சி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. நாகப்பட்டினம் வெளிப்பாளையம் ஸ்ரீ லலிதாம்பிகா வித்யா மந்திர் தனியார் பள்ளியின் 23வது ஆண்டு விழா நடைபெற்றது. பள்ளி முதல்வர் ஆர்த்தி சந்தோஷ் தலைமையில் நடைபெற்ற விழாவில் கோட்டாட்சியர் சுகுமாறன் பங்கேற்று அறிவியல் கண்காட்சி மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ, மாணவிகளுக்கு சான்றிதழ்களும் கேடயங்களையும் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பள்ளி குழந்தைகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மேலும் பரதநாட்டியம், பாரம்பரிய கிராமிய நடனங்கள், கராத்தே, யோகா உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர்கள் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பள்ளி குழந்தைகளின் பாரம்பரிய நடனங்கள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது.